ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நம்ம சேனல்ல வந்து ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னன்னா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு நாடாளுமன்றத்தில் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணும் பொழுது ஆஹ் ஒரு குறிப்பிட்ட செய்தி ஒன்று சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, பிரதமர் மோடியோடைய நான் சூரிய ஒளி மின் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை சொல்லியிருந்தாங்க. அந்த திட்டத்தின் மூலம் வந்து ஒரு கிலோவாட் ஒரு கிலோவாட்ல இருந்து மூணு கிலோவாட்டோ மூணு கிலோவாட்டுக்கும் மேலே சூரிய ஒளி மின் திட்டத்தின் மூலம் சோலார் பேனல் உங்க வீட்டில் அமைக்கிறதுக்கு மானியம் கொடுத்து, அந்த மானியத்துக்கு வந்து இப்போ வந்து ஆஹ் மானியன்றதை விட ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு அதை அதை அமைக்கிறதுக்கான கடன் வந்து தனியார் வங்கி மூலம் கொடுத்துட்றாங்க. அந்த ஆஹ் கடன் அந்த கடன் வாங்கி நீங்கள் சோலார் பேனல் அமைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அதற்குரிய மானியமும் அதே வங்கி மூலியம் உங்களுக்கு வந்து அடைஞ்சிரும் அப்படிங்கிறது அந்த திட்டத்தோட நோக்கம். ஸோ இதன் மூலம் வந்து முந்நூறு யூனிட் வந்து நமக்கு ஃப்ரீயாக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாக்கப்படுது. ஸோ இது வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் ஒப்புதல் மூலியமாக தாங்க அது நடந்துட்டு இருக்கு. ஸோ என்ன அப்படின்னா வந்து சோலார் TNEB சர்வீஸ் அப்படின்னு நீங்கள் யூடியூப் சேனல்லேயே அடிச்சிங்கனாவே நம்ம யூடியூப் சேனல்லையே இதை பற்றின வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கோம். சோலார் சர்வீஸ் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடிஷ்னலாக அது சோலார் இபி சர்வீஸ் வந்து பிஎம் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அதில் அப்ளை பண்ணாவே போதும். நிறைய பேர் வந்து இலவச விவசாய மின் இணைப்புக்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ இதை வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. இதை பற்றின போதிய விழிப்புணர்வு இல்லையா என்ன ஏதுங்கிறது தெரியல. அதனால உங்கள் நண்பர்களுக்கு நம்ம இந்த செய்தியை வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்களுமே பார்த்துட்டு இருக்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க நம்ம சேனல்லையே. பார்த்துட்டு இருக்க யார் வேணாலுமே அப்ளை பண்ணி நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு ரொம்ப நார்மலாக இருக்கிறவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு மாசத்துக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பில் கட்டுறோம், ஏசி போட்டிருக்கோம், ரெண்டாயிரம் ரூபாய் பில் கட்டுறோம் அப்படின்றவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டாலேஷன் வந்து அரௌண்ட் உங்களுக்கு சிக்ஸ்டி டு செவன்ட்டி தௌசண்ட் தான் உங்களுக்கு மொத்தமே வரப்போகுது. அதுவும் உங்களுக்கு மானியமே கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே ஃப்ரீயாக வரும்பொழுது இதை பயன்படுத்திக்கிறதுக்கான ஒரு இது இல்லாமல் இருக்கீங்க. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கணுங்கிறதா என்னுடைய விருப்பமும் கூட. ஸோ ஏற்கனவே எப்படி இது என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பேசியிருக்கேன். அதை கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறது, இது என்ன ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல யாராவது கேட்டிங்கன்னா டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ப்ராசஸ், இது எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கும், TNEBல அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ முத கொண்டு உங்களுக்கு நான் இதை உங்களுக்கு நான் தெளிவான விளக்கத்தோட இன்னொரு வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுறேன். யாராவது கேட்டிங்கன்னா தான், ஏன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா தான் அதுக்கு எனக்கு ஏன்னா நான் வந்து மெனக்கெட்டு டைம் எடுத்து பண்ண முடியும். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட இப்போ தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் அப்ளிகேஷன் வந்து மொத்தமாக வந்திருக்கிறதாகவும் இருபத்தஞ்சாயிரம் அப்ளிகேஷனுக்கும் உடனுக்குடனே அப்ரூவல் கொடுத்துட்றாங்க. ஸோ இது பிஎம் ஸ்கீம்ங்கிறதுனால வந்து இதுக்கு முன்னுரிமை கொடுங்க. இது வந்து சூரிய ஒளி இது பண்ணுறதுனால வந்து சோலார் பேனல் மூலியமாக இருக்கிறதுனால, அதாவது என்னன்னா டிஎன்இபிக்கும் உற்பத்தி பண்ணக்கூடிய மின்சாரத்தின் அளவு கம்மியாகும், ப்ளஸ் வந்து நுகர்வோருக்கும் வந்து இது ஒரு வகையில் பயனளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஊக்குவிக்கும் வகையில் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க நினச்சது. அண்ட் then வந்து நம்ம சேனல் வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாலும் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணாமல் இருக்கீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. எதோ எதையோ ஷேர் பண்றீங்க. நல்ல பயனுள்ள வீடியோக்கள், பயனுள்ள இது வந்து யூடியூப்பை பொறுத்த மட்டும் இந்த மாதிரி வீடியோ போடுறவங்களை என்கரேஜ் பண்றதோ நீங்க வந்து ஷேர் பண்றதோ இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால உங்க நண்பர்கள் நிறைய பேருக்கு அனுப்பி இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி வீடியோ இருக்கு, யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கான நேரத்தை உருவாக்கிக்கங்க. ஸோ இதுதான் நண்பர்கள் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண நினைச்சது. ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஸோ அது வரைக்கும் நன்றி நண்பர்களே. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.